ரங்கநாயகி, வேதா எல்லாருமே அங்கே தான் இருக்காங்க. அப்போது ரங்கநாயகி கிட்ட ஒருத்தர் வந்து சண்டை போட்டார். இங்கே பாரு, இந்த இடம் எல்லாமே எனக்கு தான் வேணும். நீ மட்டும் இந்த இடத்த எனக்கு கொடுக்கல, நீ இங்கே உன்னால் இங்கே வைத்தியம் பார்க்கவே முடியாது. நான் என்ன பண்ணுறேன்னு பார்க்கறியா அப்படின்னு சொல்லிட்டு சவால் விட்டுட்டு போனார். அதே மாதிரி அவர் ஆளெல்லாம் செட் பண்ணுறாரு. இங்கே பாருங்க, அந்த ரங்கநாயகியை பார்த்தா இடத்த கொடுக்குற மாதிரி தெரியல. நீங்கள் போயிட்டு அங்கே இருக்க எல்லா குடிசையும் தீ வச்சு எரிச்சிடுங்க அப்படின்னு சொல்கிறாரு. அதே மாதிரி ஒரு நாலஞ்சு பேர் வராங்க. ஃபுல்லாக அங்கே இருக்க குடிசையில் எல்லாத்துலேயுமே தீ அப்படியே எரியுது. உள்ளே இருக்காங்க வேதா, ஒரு குழந்தை, எல்லாருமே உள்ளே இருக்காங்க. அப்படியே கத்துறாங்க. உள்ளே ஒரு குழந்தை மாட்டிக்கிச்சு, எப்படியாவது காப்பாற்றுங்க அப்படின்னு சொல்லிட்டு வேதா பயங்கரமாக கத்துறாங்க. அங்கே அந்த குடிசை ஃபுல்லாக எரியுது. கத்தும் போது விக்ரம் வந்து அந்த குழந்தைய அப்படியே காப்பாற்றிட்டாரு. அப்படியே வேதா மயக்கம் போட்டு விழுந்துட்டாங்க. விக்ரம் அப்படியே உள்ளே போயிட்டு அந்த நெருப்புலேயே போயிட்டு வேதாவை அப்படியே தூக்கி காப்பாற்றிட்டு அவரோட ஷர்ட்டை போட்டு தூக்கிட்டு வராரு. தூக்கிட்டு வந்து ஒரு கட்டிலில் போட்டுட்டு வேதா எழுந்துரு எழுந்துரு அப்படின்னு சொல்லிட்டு விக்ரம் சொல்கிறாரு. அப்போ கூட எழுந்துக்கவே இல்லை. இல்லை கொஞ்சம் பயத்தால் தான் மயக்கம் வந்திருக்கு, கொஞ்ச நேரத்தில் சரியாயிடும் விக்ரம் அப்படின்னு சொல்லிட்டு ரங்கநாயகி சொல்கிறாங்க. சரி விக்ரம் நீ வா, உன்னோட உடம்புல நிறைய தீக்காயம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போகிறாங்க. கூட்டிகிட்டு போயிட்டு அப்படியே படுக்க வைக்கிறாங்க. முதுகுல ஃபுல்லாக தீக்காயம் இருக்குது. அதுக்கு தேவையான மருந்து எல்லாமே ரங்கநாயகி போட சொல்கிறாங்க. வலி தாங்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக விக்ரம் கத்திட்டு இருக்காரு. அப்போ வேதா எழுந்துக்கிறாங்க. என்ன ஆச்சு எனக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இல்லை, நீங்கள் வந்துட்டு அந்த தீ எரியிற அந்த குடிசைக்குள்ளே மாட்டிக்கிட்டீங்க, விக்ரம் தான் உங்களை உயிரை கொடுத்து காப்பாற்றினாரு அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வராங்க. வந்துட்டு விக்ரமை பார்க்குறாங்க. பார்த்தோன்னே கேட்குறாங்க, என்ன எதுக்காக நீங்கள் காப்பாற்றுனீங்க, உங்களுக்கு ஏதாவது ஆயிருந்தா என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு வேதா கேட்குறாங்க. இங்கே பாரு வேதா, என் என்னோட உயிர் போனால் கூட பரவாயில்ல, ஆனால் கண்டிப்பாக நான் உன்னை காப்பாற்றிட்டு தான் இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு விக்ரம் சொல்கிறாரு. அதை கேட்டோடனே வேதா பயங்கரமாக ஃபீல் பண்ணுறாங்க. அப்படியே ஒரு மாதிரி ஃபீல் பண்ணிகிட்டே இருக்காங்க. ரங்கநாயகி பார்க்குறாங்க. பரவாயில்லையா விக்ரம் வலி அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இல்லை இல்லை வலிச்சிட்டு தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. அதை அப்படியே பார்க்குறாங்க. நம்மளால தான் இவ்வளோ தீக்காயம் பட்டிருக்கா பாவம் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக ஃபீல் பண்ணிகிட்டே இருக்காங்க. இருக்கிற மருந்து எல்லாத்தையுமே அப்படியே போட்டுகிட்டே இருக்காங்க விக்ரமுக்கு. விக்ரம் பயங்கரமாக கத்திட்டு.